Dear friends, sisters and brothers, welcome to headlines TV. So இன்றைக்கி நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சியோட பலன்களை உங்களோட நான் இன்னைக்கு பரிபூர்ணமாக ஷேர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் அனைத்திற்கும் சப்ஸ்கிரைப் headlinestv. குரு பெயர்ச்சி பலன்கள் 2017 கும்ப ராசி. நான் ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கேன். கும்ப ராசிக்கு தான் இந்த வாட்டி சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, எல்லா கிரகத்துடைய பெயர்ச்சியும் அதிகமான நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரே ராசி கும்பம். இந்த வாட்டி இந்த குரு கும்பராசிக்கு எந்த இடத்துக்கு நகர்றார்? 9th house, house of luck, fortune, father relationship, யோகம், முன்னேற்றம், அதிர்ஷ்டம், திரிகோணம், இப்படி இத்தனை ஆதிபத்தியம் கொண்ட இந்த 9ஆம் வீடு அப்படிங்கிறது குருவுடைய பெயர்ச்சி அதிகமான அதிர்ஷ்ட நன்மைகளையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கும். ஸோ கும்ப ராசிக்கு இது வரைக்கும் 8வது வீட்டில் இருந்த குரு ஏகப்பட்ட கடன் தொல்லைகள், debts, money blockage, business blockage, name, fame, health issues, இந்த மாதிரி நிறைய தடங்கள் இருந்தாலும் கூட அந்த தடங்கள்லாம் மாறி இம்முறை இந்த குருவுடைய இந்த பிளேஸ்மெண்ட் அதிகமான நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு மாறி வர்றார். அப்போ குருவுடைய இந்த பெயர்ச்சி கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை பலங்கள் இந்த ராசி மேலேயே விழுது. ஒரு ராசி மேலே குருவுடைய பார்வை பதிஞ்சா என்ன நடக்கும்? நன்மை என்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் அவங்களுடைய மேலே இருக்கக்கூடிய பேட் நேம் வெளியில போகும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிளாக்ஸ் ரிமூவ் ஆகும். அவங்க செய்த முயற்சியில் இருந்த தடங்கள் தடைகள்லாம் விலகி போகும். அவங்க எந்த செஞ்சாலுமே அதுக்கு சாதகமான பலன் தானா தேடி வரும். டிவைன் பிளெஸிங் தானாவே முன் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி பாசிட்டிவ் லக், எந்த முயற்சி செஞ்சாலுமே ஒரு பாசிட்டிவ் லக் கிடைக்கும். அப்போ இந்த குருவோடைய இந்த டிரான்சிட் கும்பராசியை பொறுத்தவரையிலும் அதிகமான ஃபேவர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டைம் தான் இந்த டைம். இந்த குருவுடைய பார்வை எங்கெங்கெல்லாம் பதியுது? 9ஆம் வீட்டில இருந்து அவருடைய பார்வை தேர்ட் ஹவுஸ். இந்த தேர்ட் ஹவுஸ்ங்கிறது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலயமா நிறைய ஆதாய பலன் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகி பங்கு வந்து சேரக்கூடிய ஒரு டைம். இந்த தேர்ட் ஹவுஸ் அப்படிங்கிறது உங்களுடைய கம்யூனிகேஷன் நெட்வொர்க் மூலயமா உங்களுடைய லைஃப் கொஞ்சம் ப்ராடாக விரிவாக அகலமாகக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
உங்களுக்கு வந்து தூர தேச தொடர்புகள், வெளிநாட்டிலேருந்து அப்ராட்லேருந்து உங்களுக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் அண்ட் கனெக்டிவிட்டி மூலிமா growth in business, growth in career, change of career இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக பண்ணி கொடுக்கும். மேரேஜில் இந்த டிலேஸ், அப்டக்கல்ஸ், பிளாக்ஸ் அதெல்லாம் விலகி இந்த வாட்டி மேரேஜுக்காக காத்திருக்கிற எல்லாருக்கும் திருமணம் நல்லபடியாக நடைபெறும். அதுவும் மங்களகரமாக ரொம்ப விசேஷமாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு கல்யாணம் நடக்கிற ஒரு வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த Jupiter transit 9th ஹவுஸில் வரும்போது கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் சைல்ட் பர்த் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா அந்த குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஹையர் எஜுகேஷன் பண்ணுற ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா எஜுகேஷன் சைடில் உங்களுக்கு ஒரு உயர்கல்வியை படிக்கிற யோகம், நாடு கடந்து போய் படிக்கிற யோகத்தை உண்டு செஞ்சு கொடுக்கும். உங்களுக்கு தெரியாத வித்தைகள்லாம் இந்த வாட்டி தெரிஞ்சுக்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல வாத்தியார் கிடைக்கிற ஒரு டைமாக இந்த டைம் உங்களுக்கு மாறும். ஸோ குருவுடைய இந்த பயிற்சி 9th ஹவுஸில் மூவ் ஆகும்போது நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபர்ஸ்ட் இப்போ பிஸ்னஸ் சைடில் பார்த்தோம்னா இன்வெஸ்ட் பண்ணி இது வரைக்கும் பண்ணி எந்த ரிட்டர்ன்ஸும் வரலன்ற மனக்கவலையோடு இருக்கிற தொழில் அதிபர்கள் எல்லாருக்குமே இந்த முறை ரிட்டர்ன்ஸ் பல மடங்கு உயர்ந்து வரும் அப்படிங்கிற ஒரு டைம் தான் இந்த ஜூபிட்டருடைய டிரான்சிட். எல்லா கோள்களும் பலமாக இருக்கக்கூடிய நேரம் இந்த குரு பெயர்ச்சியோடு உங்களுக்கு அதிக நன்மைகளை வாரி வழங்கும். குருவுடைய இந்த டிரான்சிட் வந்து 9th ஹவுஸில் வரும்போது வேற என்ன நன்மையை செய்யும்? பொசிஷன் வந்து உங்களுக்கு வந்து உயர்வான ஒரு இடத்துல வேலை கிடைக்கிற ஒரு வாய்ப்பு, ஜாப் இல்லாதவங்களுக்கு ஜாப் கிடைக்கும், ஜாப்ல இருக்கவங்களுக்கு வந்து வேற ஒரு நல்ல டெசிக்னேஷனோட ஒரு சேஞ்ச் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நியூ இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பிளான் பண்ணுறீங்க, நியூ பிஸ்னஸ் பிகின் பண்ணுன்ற ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அதுக்கு லோன் ட்ரை பண்ணினா லோன் கிடைக்கும். ஹெல்ப் கேட்டிங்கன்னா ஹெல்ப் வந்து தானாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா பாசிட்டிவ் லக் எல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய டைம் தான் இந்த குரு பெயர்ச்சி. கும்ப ராசிக்கு எந்த ஆங்கிள் நம்ம எடுத்து பார்த்தாலுமே நம்ம வந்து பாசிட்டிவாக மட்டும்தான் பேச முடியும். ஏன்னா செகண்ட் ஹவுஸ் அண்ட் 11th ஹவுஸ்க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த வியாழன் குடும்பத்தில் வந்து சுப செலவுகளை உண்டு பண்ணுவார், குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகளை உண்டு பண்ணுவார். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ரீயூனியன் ஆகி ஒன்றா சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு டைம் தான் இந்த கும்பராசிக்கு. பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்றா சேருவாங்க, கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாணம் நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு, சோஷியல் லைஃப்பில் இருக்கவங்களுக்கு ஒரு புகழ், கீர்த்தி, பொலிட்டிக்கல் லைஃப்பில் இருக்கவங்களுக்கு ஒரு உயர்ந்த பதவி, சினிமா வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், ஒரு பெரிய டேர்ன் அவுட் பண்ணுற ஒரு மூவி, அவங்களுக்கு வந்து லைஃப்பில் ஒரு பிக் சேஞ்ச், ஒரு மைல் கல்லுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பிக் சேஞ்ச் நடக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த கும்பராசிக்கு. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னா, மாறக்கூடிய இந்த குருவை மாறுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அவருடைய ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் வழிகாட்டினவங்களை அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு பிளஸ்ஸிங் எடுத்துங்க. இது உங்களுக்கு அதிகமான நல்ல பலனை வாரி வழங்கும். உங்களோட பேர்த் சார்ட்டையும் எடுத்து கம்பேர் பண்ணுங்கள். உங்களோட பேர்த் சார்ட்டில் இந்த கும்ப ராசியோட நீங்கள் என்ன லக்னம் சேர்ந்தவங்களோட பாருங்கள். அதில் இந்த குருவுடைய பொசிஷன் என்ன, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்றதை செக் பண்ணுங்கள். அப்படி செக் பண்ண பிறகு அந்த குரு உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குறாரான்றதை கம்பேர் பண்ணி பாருங்கள். ஏன்னா கும்ப ராசிக்கு இவ்வளவு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இந்த வியாழன் உண்மையிலேயே உங்கள் ஜனனகால ஜாதகத்திலையும் பலமாக இருந்தால் மட்டும்தான் இவ்வளவு நல்ல பலனை நிச்சயமாக கொடுப்பார். உங்கள் தசாபுத்தி என்னன்னு பாருங்கள், நீங்கள் என்ன ஏஜ் குரூப்பில் இருக்கீங்கன்னு பாருங்கள். ஸோ அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பலன்கள் மாறும். பொதுவாக குரு நன்மையை செய்கிறாருன்னா ஒரு சிறுவனாக இருந்தால் கல்வியில் வந்து தேர்ச்சி பெறுவார். ஒரு வாலிப வயசில் உள்ளவங்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து முன்னேற்றமான வாழ்க்கையும் திருமண யோகத்தையும் கொடுப்பார். ஒரு மிடில் ஏஜ் ஃபேமிலி மேனாக இருந்தால் ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸில் அவங்க அடையக்கூடிய எல்லா நல்ல பலனையும் அடைஞ்சு அதனால் அவங்க பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் வயசில் மூத்தவங்களாக இருந்தால் அவங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, ஒரு கல்வியில் தேர்ச்சி பெறுறது, தொழில் அமைச்சு கொடுக்குறது, அந்த மாதிரி யோகத்தை கொடுக்கும். ரொம்ப வயசானவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மன சாந்தியும் மன அமைதியும் கொடுக்கும். நோயில் இருந்தாங்கன்னா நோயிலிருந்து நிவர்த்தி கொடுக்கும். குரு இந்த முறை கும்பராசிக்கு பரிபூரண சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தான் அமையும். Dear friends, sisters and brothers, இந்த குரு பெயர்ச்சி பலன்களை உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா ராசிக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் சந்தேகங்கள் இருக்குது, you want to have a consultation, நீங்கள் உங்கள் பர்த் சார்ட்டை என் கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். 9941161613. For astrology predictions, Jupiter transit predictions, Saturn transit predictions, monthly predictions, numerology, Vastu, gemology and palm reading. Thank you.